இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் திராட்சை கொடியில் பாருங்கள், பத்து வருஷம் பொறுத்து இன்றைக்கி இப்போ தான் திராட்சை ஒரு நாலு கொத்து வந்திருக்குங்க பாருங்கள். இங்கே ஒரு கொத்து இருக்குது. இதெல்லாம் ரொம்ப இல்லை, இதே மாதிரி நாலு நாள் இருக்குது பாருங்கள். இது ஆயிடுச்சு, பத்து வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு, பதினஞ்சு வருஷம் இருக்கும். தெரியுதா? அந்த பாருங்கள், இதே ரெண்டு கொத்து இருக்கா? இது ரெண்டு கொத்தா? இங்கே பாருங்கள், இதுதான் கொஞ்சம் பெரிய கொத்து. இங்கே பாருங்கள், வரும், ஆனால் கொட்டிடும். இந்த தடவை கொஞ்சம் வந்துருக்குது, ஒரு நாலு கொத்து வந்துருக்கு. நம்ம நல்ல மாடி மேலே போய் பார்க்கலாம். தரையில் வச்சுருக்கேன் இதை. இங்கே பாருங்கள், நான் ரெண்டு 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 தான் இருக்குது. இது இங்கே ஒரு கொத்து இருக்கும் பாருங்கள். அந்த உள்ள தெரியுதா பாருங்கள், தெரியல. இங்கே பாருங்கள், குட்டியாக வந்து இப்போ தான். இது இங்கே ரெண்டு கொத்து இருக்குது, ஆனால் சரியாக தெரியல. இதை பாருங்கள், இருக்கா? அதோட இங்கே இருக்கு பாருங்கள். நான் மறைச்சி வச்சுருக்கேன், பசங்க பறிச்சிடுதுங்க. இதோ பாருங்கள், இது ஒரு சின்ன கொத்து. இங்கே ஒன்று இருக்கு பாருங்கள். இந்த ரெண்டு மூணு அப்படி தான் இருக்குது. பார்க்கலாம், பாட்டி கொட்டாமல் இருக்கான்னு பார்ப்போம். நான் பழுத்தப்புறம் ஒரு வீடியோ போடுறேன். பழுத்து வந்தப்புறம் இங்கே மா மேலே ஒரு கொத்து இருக்கு, ஆனால் தெரியல, வெயில் இதுக்குள்ளே இருக்கு பாருங்க, தெரியல. ஆனால் இங்கே பாருங்க, திராட்சை கொடி வெட்டி போட்டுலாம்னு நினைக்கும் போது இப்போ தான் ஒரு சின்ன சின்ன பிஞ்சு விடுது. வெட்டுறதுக்கு மனசு வரல. இங்க பாருங்க.